அவ்வளோதாங்க, இறங்கியாச்சு. நம்ம வந்து பத்தே முக்காவுக்கு மல்லிகார்ஜுனா சிவன் ஆலயத்தில் இருந்தோமா, அங்கேருந்து இங்கே இறங்குறது மணி பதினொன்றரை, முக்கால் மணி நேரத்தில் இறங்கிட்டோம். கொடி மரத்துலேருந்து அது இறங்குறது ஒரு கால் மணி நேரம். எப்படி பார்த்தாலும் ஒன் ஹவரில் இறங்கிடலாம். அதான் நிற்காம இறங்கணும்னு நினச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான். நான் இப்போ எங்கேயுமே நிற்கல, அப்படியே வந்துட்டேன், அப்படியே ஓடியான்ட்டேன். இன்னும் ஒரு சதீஷ் வரல. நான் கரெக்டாக மல்லிகார்ஜுனன் முப்ப முக்கால் மணி நேரத்தில் இறங்கி வந்துட்டேன். அதே மாதிரி இறங்கும்போது பாடி நம்மளை தள்ளிட்டு வந்துடும். ஏறும்போது நம்ம தான் பாடி நம்ம உடம்பை வச்சு நைட்டு ஏறுறோம்ல, அது கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் வந்து இறங்குறது ஈஸி, ஆனால் பயம்தான் கொடுக்கும். ஏறுறது வந்து கஷ்டம், பயத்தையும் கொடுக்கும். அதனால் யார் ஏறுனா சேஃபாக ஏறுங்க, நிதானமாக பொறுமையாக ஏறுங்க, கீழே பார்த்து பார்த்து கால் வச்சு ஏறுங்க, அவ்வளோதான். இது போல் பல நல்ல விதமான காணொலி. அதாவது என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் மலை ஏறுறதை மட்டும் போடல. உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டி எப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு வண்டி எஃப்சி எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து இன்றைக்கி அந்தந்த டைம் நடக்கிற ஒரு அரசியல் நிகழ்வுகளை வந்து சில வீடியோவாக போட்டிருக்கேன், அதுக்காகவும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ நான் அகத்தியர் போயிருக்கேன். லாஸ்ட் வீக் அகத்தியர் வீடியோ போட்டிருப்பேன், வெள்ளையங்கிரி வீடியோ போட்டிருப்பேன், சதுரகிரி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ புலி புல்மேடில் ஒன்று போயிருந்தேன், மாலை போடணும், அந்த வீடியோ போயிருக்கிறேன் போட்டிருக்கேன். இந்த இப்போ வந்து என்னோடய Prakash Info Media சேனலில் இப்போ இந்த வருஷத்தை முதல் சுற்றுலாவாக சுற்றுலா இல்லை சாரி மலை பயணமாக பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலை போட்டிருக்கேன். இது போல் நிறைய வீடியோ கலெக்ஷன் என்னோடய வீடியோ சேனலில் இருக்குது, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.